இப்ப நான் சிவகங்கை வரேன்னு சொன்னோனையுமே அண்ணா அண்ணா இடும்பாவனத்துல கூட்டத்துல இருந்தோடனே எப்போ சிவகங்கை சிவகங்கை போறேன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி நான் நாளையே போறேன் அப்படின்னோடனே அந்த மன்னிக்கணும், அந்த உள்ளதான் ஒரு பஸ் ஸ்டாண்ட் கூட இருக்காதே சொன்னாங்க. அப்போ நமக்கான ஒரு பாராளுமன்ற ஆஹ் ஒருத்தங்க இருக்கிறாங்க, சட்டமன்றத்துல நமக்காக ஒருத்தங்க இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க சிவகங்கையில ஒரு பேருந்து நிலையம் கூட சரியா இல்லாம வச்சிருக்கிறாங்கன்னா ஆஹ் எந்த அளவுக்கு நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்கன்னு இது பண்ணணும். அது பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் வந்து எழுதி தொகுதி பொறுப்பாளர்கிட்ட கொடுங்க. ஆஹ் உங்களை நம்பிதான் அண்ணன் வந்து என்னை இங்க அனுப்பியிருக்காரு. அதனால ஆஹ் இந்த தேர்தல் களத்தை வந்து ஒரு போர் மாதிரி நினைச்சு மற்ற கட்சிகளை ஆஹ் விட நாம் தமிழர் கட்சி வந்து பலம் வாய்ந்ததுன்னு சொல்லி நிரூபிச்சு அதை அண்ணன் கையில எடுத்து கொடுக்கணும். ஆஹ் நான் உங்களுக்கு உறுதுணையா ஒத்துழைப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறேன். அவங்க உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இல்ல ஐயா வேற ஏன் இன்னும் முகவர்கள்லாம் போடல போடலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. விட்டா கம்பெடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருவாரு போல இருக்கு, அவ்வளவு கண்டிப்போட கேட்டுட்டு இருக்காரு. எங்க கூவத்தூர் மண்டபத்துல அடைச்சு வச்ச மாதிரி இப்படி அடைச்சு வச்சா எங்க போய் கேக்குறது? சீக்கிரம் விட்டாதானே, பேசி முடிச்சுட்டு சீக்கிரம் விட்டாதானே போய் கேட்பாங்க. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த சிவகங்கை பூமியில் நம் பெரும்பாட்டி வேலுநாச்சியார் இந்த பூமியில அறிமுகமாகறதுலயும் நாம் தமிழர் கட்சி சார்பா பாராளுமன்ற வேட்பாளரா போட்டியிடுறதுல ரொம்ப மிகுந்த பெருமையோடு இருக்கு. எனக்கு பொறுப்புணர்வும் சேர்ந்துருக்கு. இங்க வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் பதட்டம் பயமா இருந்தது. ஆனா இங்க உள்ள பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் வந்து அவர்கள் அவங்க வீட்டுக்கு போனா எப்படி நடத்துவாங்களோ அப்படின்னா இது வரைக்கும் என்னை வந்து பாதுகாப்பாகவும் ரொம்ப பொறுப்போடும் நடத்திட்டு இருக்காங்க. அது நம்ம நாம் தமிழர் கட்சிக்கே உரிய ஒரு குணம். இவ்வளவு பெண்கள் வந்து இங்க கலந்துக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் கொஞ்சம் தயக்கமா தான் இருந்தது இவ்வளவு பேர் வருவாங்களான்னு. நேற்று ஆலங்குடியிலையும் நல்ல பெண்கள் கூட்டம் இருந்தது, இன்றைக்கும் வந்து சிவகங்கையிலையும் நல்ல பெண்கள் கூட்டம் இருந்தது. கட்டமைப்பு வந்து ரொம்ப அருமையா இருக்கு. ஆஹ் என்னை பத்தி சொல்லணும்னா நான் வந்து பிறந்தது மன்னார்குடி, ஆஹ் பரவாக்கோட்டை அப்படிங்கிற கிராமத்துல வந்து பிறந்து அங்கதான் என்னோட பள்ளி படிப்பு வந்து முடிச்சேன். ஆஹ் பள்ளி படிப்பை முடித்துட்டு பின் கவர்மெண்ட் கோட்டால வந்து அருகிலேயே நாகப்பட்டினத்துல வந்து ஆஹ் இளங்கலை பொறியியல் தகவல் தொழில்நுட்ப பிரிவுல வந்து இது கிடைச்சது, சீட்டு கிடைச்சது. அங்க வந்து நான்கு வருடம் பொறியியல் முடித்துட்டு அதன் பிறகு ஒரு தேர்வு எழுதி அதில் தேர்ச்சி பெற்று மறுபடியும் கவர்மெண்ட் கோட்டாவில தான் கற்பக விநாயகர் காலேஜில் வந்து என்னோட முதுகலை பொறியியல் வந்து முடித்தேன். அப்புறம் ஒரு இரண்டரை வருடம் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இப்போ மீண்டும் இன்னும் இப்ப வேலைக்கு போகல, தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அரசியல் ஆர்வம் எப்படி வந்ததுன்னா, கல்லூரி பள்ளி பள்ளி நாட்கள்லேருந்தே வந்து பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட பக்கத்துல இருக்கவங்க அரசியல் பேசுறது தான். நம்ம நிறைய கேள்விக்கான விடைகள் வந்து தெரியாமே போனது, தீர்வு வந்து எதுவுமே இல்லாமையே இருந்தது. எப்படின்னா, ஒரு காவிரி, நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், முல்லை பெரியார் பிரச்சனையா இருக்கட்டும், அந்த தீர்வு வந்து பல வருடங்களா போயிட்டே தான் இருக்கும். எத்தனை ஆட்சியாளர்கள் மாறினாலும் வந்து தீர்வு கிடைக்காது. கூட்டணி வைப்பாங்க, நிறைய அரசியல்வாதிகள் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா தீர்வு கிடைக்காது. அந்த காலகட்டத்துல போர் நடந்த காலகட்டம், போர் நடந் நடக்குது. அதை எல்லாருமே தமிழ்நாடு முழுக்கமே கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறோம். யாருமே நம்மளை வந்து நம்மளுக்காக ஆஹ் வரல, பேசல. தே போரும் நடந்து முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு நமக்காக வந்து தொடர்ந்து அன்றில் ஆரம்பித்து இந்த வரை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கும் ஒரே நபர் வந்து என்னன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். அத்தனை பேரும் பேசுவாங்க, அரசியல் ஆதாயத்துக்காக பேசுவாங்க. தமிழன் தொலைக்காட்சியில அண்ணனோட பேச்சை வந்து தொடர்ச்சியா நான் கேட்டதுனாலதான் ஆஹ் இதுலயும் தமிழ் தேசியத்திலும் ஒரு ஆர்வம் இருந்து பின் அதன் பின் அண்ணனோட பத்து வருடம் முன்பு அண்ணனோட அறிமுகம் கிடைத்து அண்ணன்ட்ட பேசி அந்த மாதிரி அரசியல் ஆர்வம் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் பயணிச்சோம். ஆஹ் குடும்ப சூழ்நிலை காரணமா வெளிநாடு போற மாதிரி இருந்தது. அங்கேயும் சென்று அமீரக பாசறையில் வந்து கொஞ்ச நாள் செயலாளராக பயணிச்சுட்டு வந்தேன். ஆஹ் அதுக்கு இடைப்பட்ட காலங்கள்ல பயணிக்க இயலவில்லை. இப்ப மறுபடியும் ஒரு மூன்று ஆண்டு காலமாக வந்து தீவிரமா இந்த கட்சியில பயணிக்கிறேன். இதுதான் என்னோட அறிமுகம். ஆஹ் திருவையாறு தொகுதியில தான் வந்து என்னோட சட்டமன்ற தொகுதி. அங்க கட்சி பணிகள் வந்து மேற்கொண்டு பார்த்துட்டு இருக்கிறேன். ஆஹ் இப்போ இப்ப இந்த தேர்தல் வந்து நம்ம வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறோம். அண்ணன் சொல்ற மாதிரி நம்ம போட்டி போடுறோம், பயிற்சி அதெல்லாம் வந்து அந்த கட்டத்தெல்லாம் நம்ம தாண்டிட்டோம். தாண்டி வென்றே முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து நம்ம இருக்கிறோம். இந்த பாராளுமன்ற தேர்தலின் அடிப்படையில தான் அடுத்த உள்ளாட்சி, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வந்து ஆஹ் நம்ம போட்டி போட போறோம். அடுத்த வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களை வந்து முதலமைச்சரா நம்ம பா அழகு பார்க்கணும்னா அதற்கான உழைப்பை வந்து நம்ம இப்பயிலேருந்தே போட ஆரம்பிக்கணும். அதுதான் நம்மளோட குறிக்கோளாவே இருக்கணும். நம்மளோட இந்த உழைப்பு வந்து அண்ணனை முதலமைச்சரா ஆக்கி பார்த்தே ஆகணுங்கிறதெல்லாம் இருக்கணும். அண்ணன் வந்து மற்ற மாவட்டத்துல இருந்து இந்த மாவட்டத்துல வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னா அது என் மேல உள்ள நம்பிக்கையில இல்ல, உங்க மேல உள்ள நம்பிக்கையில தான், உங்க மேல உள்ள நம்பிக்கையில தான். ஏன்னா நீங்க எல்லாருமே வேட்பாளர்கள் தான், நம்ம எல்லாருமே வேட்பாளர்கள் தான். நீங்க வந்து நம்ம தம்பிங்க யார் எங்க போட்டாலும் கரெக்டா நம்ம கொடுத்த வேலையை செஞ்சு முடிப்பாங்கங்கிற உங்க அந்த கட்டமைப்பு மேல இருக்கிற நம்பிக்கையிலையும் தன்னோட கொள்கையின் மீது இருக்கிற தீராத நம்பிக்கையிலையும் தான் வந்து இந்த மாதிரி ஆஹ் மற்ற மாவட்டத்துல இருந்து போட்டு போட்டிருக்காங்க அண்ணன். அதை வந்து நம்ம ஒரு பெரிய கடமையா எடுத்து செய்து முடித்து, குறிப்பா சிறப்புமிக்க அண்ணனுடைய தொகுதி ஒரு மூன்று தடவை சொல்லிட்டாரு அன்னைக்கு. எனக்கு முகத்துல பாத்தீங்கன்னா ஒரே பதட்டமா இருக்கும். என்ன ஏன் அப்படின்னா என்னுடைய சொந்த தொகுதி சொந்த தொகுதி மூணு பேரும் சொன்னோன்னே எனக்கு பத பயம் வந்துருச்சு. ஏன்னா கூடுதல் பொறுப்புணர்வு இருக்கு. ஆஹ் இத்தனை ரொம்ப ரொம்ப நக்கல், சின்னத்தை கூட காப்பாத்திக்க முடியல ஆஹ் அப்படின்லாம் சொல்லி இப்ப சமூக வலைதளங்கள்லாம் சொல்றாங்க. அண்ணன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு, இந்த மாற்றி மாற்றி நிறுத்துறாரு, அந்த கருத்துக்கள் நிறைய வருது. எங்க அண்ணன் எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க முகத்துல அரைஞ்ச மாதிரி நிரூபிச்சு வெற்றியை அண்ணன் கையில கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இன்னும் கூடுதலா இருக்கு. அதனால இப்போ வேட்பாளர் வந்தாங்கன்னா வேட்பாளர் பின்னாடியே ஒரு நூறு பேர் வரணும் வரணும் தான் அவசியம். அதை விட நீங்க வந்து பக்கத்துல உங்க பக்கத்துல பேசணும். பெண்கள்லாம் வந்து பக்கத்துல எப்பவும் தெருவுல போகும்போது இது பண்ணும்போது அவங்க பக்கத்துலயே பேசுங்க. அண்ணன் ஆரம்பத்துல இருந்து இப்ப வந்து சொன்னது என்னன்னா, மேடை பேச்சு அப்படிங்கிறது வேற. மேடை பேச்சாளரும் வேட்பாளர் நாங்கெல்லாம் வந்து வானத்துல இருந்து குதிக்கல, உங்க கூட இருந்தவங்க தான் வந்து இங்க எதுவுமே பேசிட்டு இருக்கோம். அதனால பக்கத்துல இருக்கிற உங்க தெருவுல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போய் பக்கத்துல உட்காந்து பேசுங்க. தொடர்ந்து ஆஹ் தயக்கப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க. மாற்று கட்சிக்காரர்கள் இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து நீங்க போய் பேசுங்க. அடுத்து வந்து மகளிர் வருகை வந்து குறிச்சுதான் பேசணும்னு இருந்தேன். எனக்கு ரொம்ப நம்பிக்கையும் திருப்தியுமா ரொம்ப பாதுகாப்பா உணர்ற அக்கா பேசுனது, ஆஹ் மல்லிகா அக்கா பேசுனதை வச்சுதான் எனக்கு அதுல எந்த பயமும் சந்தேகமும் இப்ப இல்லை. ஆஹ் இன்னொன்னு, பெண்கள் கல்லூரி இருக்குல்ல, அங்க வந்து மாலை நேர பிரச்சாரத்துல அந்த நம்ம உங்களுக்கு அட்டவணைகள் எல்லாம் வந்து தயாரிச்சு கொடுப்பாங்க. மூணு நாலு நாட்கள் வந்து கொடுப்பாங்க. அதுல வந்து பெண்கள் வந்து கல்லூரிகள் இல்ல பெண்கள் கூடுற இடம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு குறிப்பு எடுத்து கொடுங்க. அங்க போய் நம்ம மாலை நேரத்துல இல்ல காலை நேரத்துல எங்க இருக்கிறாங்களோ அங்க போய் பார்த்து நம்ம பேசுவோம். ஆஹ் அப்புறம் பகுதியோட பிரச்சனை, உங்களோட பகுதியோட பிரச்சனைகள் என்னென்ன இருக்குதோ அதை வந்து கைப்படவே எழுதி தொகுதி பொறுப்பாளர்கிட்ட வந்து கொடுங்க. உங்க பேரு எண் போட்டு தொகுதி பொறுப்பாளர்கிட்ட எதை எடுத்து பேசணும் அப்படிங்கிறத அதை வந்து நம்ம முழுசா உள்வாங்கினாதான் நம்ம பேச முடியும். இப்ப நான் சிவகங்கை வரேன்னு சொன்னோனையுமே ஆஹ் அண்ணா அண்ணா இடும்பாவனத்துல கூட்டத்துல இருந்தோடனே எப்போ சிவகங்கை சிவகங்கை போறேன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி நான் நாளையே போறேன் அப்படின்னோடனே அந்த மன்னிக்கணும், அந்த ஊர்லதான் ஒரு பஸ் ஸ்டாண்ட் கூட இருக்காது சொன்னாங்க. அப்போ நமக்கான ஒரு பாராளுமன்ற ஆஹ் ஒருத்தங்க இருக்கிறாங்க, சட்டமன்றத்துல நமக்காக ஒருத்தங்க இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க சிவகங்கையில ஒரு பேருந்து நிலையம் கூட சரியா இல்லாம வச்சிருக்கிறாங்கன்னா ஆஹ் எந்த அளவுக்கு நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்கன்னு இது பண்ணணும். அது பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை வந்து எழுதி ஆஹ் தொகுதி பொறுப்பாளர்கிட்ட கொடுங்க. ஆஹ் இந்த பொதுவான ஆளெல்லாம் இருப்பாங்கல்ல, எந்த கட்சியும் சாராம பொதுவான ஆள் இருப்பாங்க. ஆஹ் ஊருக்குள்ள ஒரு மரியாதையான ஆளா இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்களாகவே வேட்பாளர் வரணும்னு அவசியம் இல்லை, இல்ல தொகுதி பொறுப்பாளர் வரணும்னு அவசியம் இல்லை, நீங்க ஒரு பத்து தம்பிங்க சேர்ந்தோ இல்ல பத்து அக்காங்க சேர்ந்தோ அவங்கள்ட்ட போய் பேசுங்க. ரொம்ப தூரம்லாம் போக வேணாம், உங்க தெருவுக்குள்ள பேசினாலே போதும், அதை தாண்டி கூட போக வேணாம். நடந்து போற தூரத்துல இருக்கவங்கள்ட்ட பேசுங்க. வேட்பாளர் இல்லாத நேரத்துல, இது வந்து நான் சட்டமன்ற தொகுதியா சட்டமன்ற தேர்தலாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணலாம். இது நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறதுனால எல்லா இடத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும் நாங்க வருவோம். நான் இங்கதான் இருப்பேன், ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் வந்துருவோம். இல்லாத நே- நேரத்துல என்னென்ன வந்து தேர்தல் பணிகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க எடுத்து செய்யுங்க. ஆஹ் நாங்கெல்லாம் வந்து ஒரு கருவிதான், பேச்சாளராக இருக்கட்டும் வேட்பாளராக இருக்கட்டும், நாங்கெல்லாம் ஒரு கருவிதான். நான் வந்து ஒரு பூ, எங்களை வந்து மரத்துல பூத்தோம்னா வெளியே தெரியும், ஆனா அதுக்கு எல்லாமே வந்து உறுதுணையா இருக்கிற வேர் நீங்க தான். உங்களை நம்பிதான் அண்ணன் வந்து என்னை இங்க அனுப்பியிருக்காரு. அதனால ஆஹ் இந்த தேர்தல் களத்தை வந்து ஒரு போர் மாதிரி நினைச்சு மற்ற கட்சிகளை ஆஹ் விட நாம் தமிழர் கட்சி வந்து பலம் வாய்ந்ததுன்னு சொல்லி நிரூபிச்சு அதை அண்ணன் கையில எடுத்து கொடுக்கணும். ஆஹ் நான் உங்களுக்கு உறுதுணையா ஒத்துழைப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறேன். அவங்க எல்லாத்தையுமே நான் அதை எதிர்பார்க்கிறேன். ஆஹ் மிக்க நன்றி. வணக்கம்.